அன்பு நேயர்களே வணக்கம். வருகிற ஜனவரி 22ஆம் தேதி திங்கட்கிழமை ஒரு மிகச் சிறப்பான நாள். ராம பக்தர்களுக்கு, இந்தியர்களுக்கு, இந்தியாவினுடைய பண்பாடு, கலாச்சாரம், பழைய இலக்கியங்கள், நம்முடைய வழிபாடு எல்லாவற்றிலும் ஈடுபாடு உடையவர்களுக்கு அது மிகச்சிறந்த ஒரு நாள். இப்ப இந்தியா அப்படின்னு சொன்னாலே என்ன நமக்கு நினைவுக்கு வரும்? உலகத்துல எல்லாருக்கும் என்ன நினைவுக்கு வரும்னா அதனுடைய பண்பாடு, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கலை வடிவங்கள் அப்படின்னே வச்சுப்போம். எபிக்ஸ் சொல்றோம், இதிகாசங்கள், அதுதான் நினைவுக்கு வரும். இப்ப இந்தியா அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலே என்ன நம்ம சொல்வோம்? இதே மாதிரி நமக்கு கிரேக்க இலக்கியங்கள் இருக்கின்றன, இன்னும் நிறைய பிற இலக்கியங்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்தியாவுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு எபிக்ஸ் தான். ஒண்ணு ராமாயணம், இன்னொன்னு மகாபாரதம். இதுல காலத்திலே மூத்தது ராமாயணம். வேதத்தின் அடிப்படையில் அமைந்தது என்றுதான் ஆன்றோர்கள் எல்லாம் அதற்கு உரை எழுதுகின்றார்கள். அதாவது வேதம் தான் ராமாயணமாக வந்தது, அந்த வேதத்தின் பொருளான இறைவன் தான் ராமனாக அவதரித்தான் அப்படி என்பது அநேகமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு விஷயம். அப்படித்தான் நம்முடைய ஆன்மீக உலகம், இந்திய ஆன்மீக உலகம், இந்திய சமய உலகம் அப்படித்தான் பார்க்கிறது. அது மொழிகளை கடந்து, பிராந்தியங்களை கடந்து அப்படித்தான் அது பார்க்கிறது. அதுவும் சொல்ல போனா வேதத்தினுடைய திரண்ட பகுதியாக அதை பார்க்கிறார்கள். வேதத்தை எல்லாம் தொகுத்தால் ஒரு 24 எழுத்துக்கள், அந்த 24 எழுத்துக்கள் சேர்ந்த அற்புதமான ஒரு மந்திரமான அந்த காயத்ரி மந்திரம் வரும். அதிலே ஒரு ஒரு அக்ஷரத்துக்கும் ஆயிரம் ஆயிரம் சுலோகங்களாக 24 அக்ஷரங்களுக்கு 24,000 சுலோகங்களை வால்மீகி முனிவர் செய்து கொடுத்தார். அதுதான் ராமாயணம் அப்படி என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்ப ராமாயணம் என்பதை நம்மாலே மறக்க முடியாது. நான் ராமாயணம் என்பதை எல்லாருமே ஏற்றுக்கொள்ளுகின்றோம். இந்தியாவிலே கடைசியிலே நம்ம இந்த கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர் வரைக்கும் ராமாயணம் தெரியாதுன்னு ஒரு மராட்டியர் கிட்ட போய் கேட்டா தெரியும்னு சொல்வார்களா, தெரியாதுன்னு சொல்வார்களா? ஒரு ஊபிக்காரங்கிட்ட போய் கேட்டா, ஒரு குஜராத்காரங்கிட்ட போய் கேட்டா, ஏன் தமிழ்நாட்டுல கேட்டா? நான் தமிழ்நாடு நமக்கு என்ன ராமாயணத்துக்கு விரோதமா என்ன? தமிழ்நாட்டில தான் ராமாயணம் கொண்டாடப்படுகிறதே, ராமருடைய கோயில் எத்தனை கோயில்கள் இருக்கின்றன. ஆனா ஒரு விஷயம் பாருங்க, இங்கே எல்லாருக்கும் ராமன் இந்தியாவிலே பிறந்தார், இந்தியாவில தான் இந்த இதிகாசம் இருக்கிறது. இந்தியாவிலே எங்கே பிறந்தார் என்பதை வால்மீகி முனிவர் அயோத்தியா அப்படின்னு சொல்லுகின்றார். அயோத்தியாவு எங்கே இருக்கிறது என்றால் அதை சுற்றி நம்ம சொல்லுகின்ற பொழுது அதனுடைய என்விரான்மெண்ட்டை சொல்லும் பொழுது மிக முக்கியமாக சரயு நதிக்கரையிலே இருந்தது அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு அயோத்தியா இருக்கு. சரி, இப்போ இந்தியாவிலே மட்டும் கிடையாது, உலகத்திலே எல்லா இடங்களிலேயும் ஒரு நினைவு அப்படின்னு சொன்னால் இதிகாசம் என்னாலே என்ன அர்த்தம்னா இப்படி நடந்ததுன்னு தான் அர்த்தம். இதனாலே ராமாயணம் தொடர்புடைய தலங்கள், ராமாயணம் தொடர்புடைய இடங்கள் என்றால் இந்தியாவிலே அப்படியே பகிர்ந்து இருக்கின்றன. நாசிக்கா இருக்கட்டும், இல்லாட்டி அந்த கிஷ்கிந்தா என்று சொல்லக்கூடிய இடமாக இருக்கட்டும், இல்ல ராமன் தொடர்புடைய எல்லா இடங்களும் இன்னும் இந்தியாவில் இருக்கின்றன. ஆனால் ராமன் அவதரித்தது என்று சொல்லப்படுகின்ற அந்த அடையாளம் அது இன்றைக்கு வசப்பட்டிருக்கிறது. அதுதான் அயோத்தியா, அதுதான் ஜென்ம பூமிங்கிறோம். இந்த ஜென்ம பூமி இருந்தது, அப்புறம் கை நழுவியது, அப்புறம் திரும்ப வந்து விட்டது. அது அதிகப்படியான உச்ச நீதிமன்றம் வரை போய் அது ஒரு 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 முடிவுக்கு வந்த விஷயம். அதை நாம திரும்ப ஆய்வு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நம் எந்த உச்ச நீதிமன்றம் அது குழு அமைத்து எத்தனையோ ஆராய்ச்சிகளை செய்து கொடுத்து விட்ட பிறகு அதை திரும்ப சொல்வதிலே ஒரு பொருளும் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா அந்தந்த ஜென்ம இடங்கள் அது காப்பாற்றப்படுகின்றன. நீங்க எடுத்துக்கங்க, வள்ளலார் பிறந்த இடம் இத கருங்குழி இருக்கு, இது மருதூர் அப்படின்னுட்டு இருக்கு, அங்க இருக்கு. ராகவேந்திரர் பிறந்த இடம் அது பாத்தீங்கன்னா அவர் பிறந்த இடத்தான் அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஏதோ ஒரு விதத்துல அதை பண்ணிட்டாங்க. பாரதியார் பிறந்த இடம், அதே மாதிரி ஆதிசங்கரர் பிறந்த இடம், ராமானுஜர் பிறந்த இடம் இருக்கு. அதே மாதிரி அவதாரங்களிலே பார்த்தோம்னா பல அவதாரங்களுடைய இடங்கள் இன்றைக்கும் இருக்கின்றன, இன்றைக்கும் அது காப்பாற்றப்படுகின்றன. மதுரா இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும். ஆனா இந்த ராம ஜென்ம பூமி என்பது அது இந்தியாவினுடைய ஒரு அடையாளமாக. காரணம், நீங்க ராஜ்யம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு அரசு என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை என்ன சொல்லுகின்றோம், அது என்ன பெரிய ராமராஜ்யமா அப்படின்னு சொல்றோம். ஏனென்றால் ராமராஜ்யம் என்பது எவைகளெல்லாம் ஒரு அரசுக்கு நல்லதோ, எதெல்லாம் நல்லதோ, ஒரு ஆப்டிமம் என்று வச்சுக்கோங்க, ஒரு ஆப்டிமம் லெவல், மக்களுக்கு எதெல்லாம் நன்மையோ, அது கொஞ்சம் கற்பனையாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனால் அதெல்லாம் நன்மையோ அந்த நன்மைகளை எல்லாம் திரட்டி அதுக்கு ஒரு பெயர் வைத்தால் தெரிந்தோ தெரியாமலோ அதுக்கு ராமராஜ்யம் என்கிற பெயர் தான் நிற்கிறது. அது வால்மீகி காட்டுகின்றார். வால்மீகி ராமர் எப்படியெல்லாம் ஆண்டார் என்பதை பின்னாலே பட்டாபிஷேகத்துக்கு பின்னாலே அவர் காட்டுகின்றார். அவருடைய அரசாட்சியிலே எப்படி இருந்தார்கள் மக்கள், எப்படி குளிர்ந்திருந்தார்கள். ஒண்ணு வேண்டாம், வால்மீகி ஒரு இடத்தை காமிக்கிறார். ராமன் வந்து காட்டுக்கு போயிட்டார். காட்டுக்கு போயிட்ட உடனே பரதன் சந்திக்க போகும்போது இப்ப பரதனுக்கு அரசாட்சி, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றாதன்றோ அப்படின்னு சொல்றாரு இல்லையா. எனக்கு பின்னாடி உள்ளவன் அந்த செல்வத்தை அரசாட்சி அடைந்தால் என்ன, நான் அடைந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு இல்லையா. இப்ப பரதன் வருகின்ற பொழுது அவர் பல விஷயங்களை விசாரித்து விட்டு சொல்றார், உன்னுடைய அரசாட்சி எப்படி இருக்கிறது, நீ இதெல்லாம் செய்கின்றாயா, மக்களை வருத்துகின்ற வரி போடுகின்றாயா, நீ சரியான தவறு செய்கின்றவர்களை தண்டிக்காமல் அப்படியே மன்னித்து விட்டு விடுகின்றாயா? அவர்களை திருத்தும்படியான தண்டனையை தருகின்றாயா? மக்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள்? நீ ஒரு நல்ல அரசன் என்கிற பெயரை வாங்குகிறாயா? நம்முடைய அப்பாவினுடைய ராஜ்யம் எப்படி இருந்தது, மகன் வந்து கெடுத்து விட்டானே என்று இருக்கக்கூடாது அல்லவா? இப்படி எல்லாம் இருக்கிறதா என்றெல்லாம் கேட்கிறார். அப்போ ராமருக்கு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், அந்த அரசு நன்றாக இருக்க வேண்டும் என்பது ஒன்றே ஒரு குறிக்கோளாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய மன்னன், அப்படி ஒரு மன்னன் ஒரு நாட்டை ஆண்டால் அந்த நாடு எப்படி இருக்கும் என்பதற்கு அடையாளம் தான் அந்த ராம ராஜ்யம். அதனாலதான் சொல்றார், அந்த ராமராஜ்ய இந்த இடத்தில நடந்தது, அப்படி ஒரு ராமன் இருந்தான். அதுவும் ரொம்ப அற்புதமா இருக்கு. கண்ணனை வந்து நம்ம அழகான ஒரு குழந்தை வடிவத்திலே பார்க்கிறோம். இந்த ராம ஜென்ம பூமியிலே அந்த பிரதிஷ்டை செய்யப்படுகின்ற அந்த பாலராமர், நான் பாலகாண்டத்தை நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறோம். இந்த பாலகாண்டம் தான் எல்லா காண்டத்துக்கும் அடிப்படை. அந்த குழந்தை செல்வனான அந்த ராமனுடைய அழகு கொஞ்சம் முகத்திலே ஒரு ஒளி தவழுகின்றது. அதனாலதான் அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஒரு விளக்கு ஏற்றி ராமநாமத்தை ஜபம் பண்ண வேண்டும். அதை செய்யும் பொழுது மனசு சாந்தமாகும், கெட்டதெல்லாம் கழிந்து நல்லது இருக்கு, அந்த நம்பிக்கை தானே முக்கியம். அதனால என்ன ஒரு குறைவு ஏற்பட்டு விட போகிறது? ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து ராமநாமம் சொல்வதனாலே நன்மை கிடைக்கும் என்றால் அந்த நன்மையை ஏன் நாம் விலக்க வேண்டும்? காரணம், குலசேகர ஆழ்வார் ரொம்ப அற்புதமா சொல்ற, இந்த விளக்கு என்று சொல்லும் பொழுது ரெண்டு இதிகாசம் சொன்னேன் இல்லையா, ஒண்ணு கண்ணன், ஒண்ணு ராமன். ராமனை சொல்லுகின்ற பொழுது அவனை சூரிய குல விளக்கு அப்படின்னு சொல்றோம். சூரிய குல விளக்கு, ராம திவாகரம் அப்படின்னு சொல்றோம். கண்ணனை சொல்லுகின்ற பொழுது அச்சுத பானு என்கிற தொடராலே அவனை குறிப்பிடுகிறோம். பானு என்ன? சூரியன். ஆக ஒரு விளக்கு என்பது அன்றைக்கு அவசியம் ஏற்றப்பட வேண்டும். காரணம், அவன் விளக்காக வந்தவன். இதை எங்க பாடுறாரு? இது குலசேகர ஆழ்வார் பாடுறார். இந்த பாசுரத்தை, இந்த முதல் பாசுரத்தை, ராமாயணத்தை திருச்சித்திரகூடம் அப்படின்னு சொல்லப்படுகிற சிதம்பரத்திலே அவர் அரங்கேற்றினார். இந்த பாசுரத்தை, இந்த ஒரே ஒரு பாசுரத்தை மட்டும் சொன்னார் போறானுக்கு விளக்கேத்தி வச்சு. அங்கண் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து வெங்கதிரோன் குலத்துக்கு ஓர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கண் கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை. ரொம்ப அருமையான வார்த்தை. அதனால்தான் இந்த இந்தியா முழுக்க சந்தோஷப்படும்படியாக அந்த ராமனை நம்ம நினைக்கிறோம். எங்கள் தனி முதல்வன் என்கிறார். எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்றுகொலோ கண்குளிர காணும் நாளே, என்றுகொலோ கண்குளிர காணும் நாளே என்று குலசேகர ஆழ்வார் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சொன்னார். அந்த ராமனைத்தான் நம்ம பார்க்க போறோம். அந்த ராமனுடைய பிரதிஷ்டை தான் அயோத்தியில நடக்க இருக்கிறது. நம்ம என்ன பண்ண முடியும்? யதாசக்தி சாதாரண மக்கள் அன்றைக்கு நம்முடைய இல்லங்களிலே பூஜை அறையிலே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து இந்த ஒரு பாசுரத்தை பாடுவதன் மூலமாக அந்த ராமன் மனதிலே காட்சி தந்து சர்வ மங்களங்களையும் தருவான் என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லை. இதை செய்வோமே.